டேய் டேய் முத்து, கதவு தர, என்னடா பண்ற? மா பாருமா, உன் புள்ளைய கதவை லாக் போட்டுட்டு இருக்கான்.
ஏ, அவன் டெய்லி இப்படி தானே அரை மணி நேரம் லாக் பண்ணிக்கிறான்.
டெய்லி அரை மணி நேரம் லாக் பண்ணிக்கிறானா? ஓ, கதை அப்படி போதா? டேய் டேய், கதவு தரேன்னு சொல்றேன்ல.
என்னடி எதுடி கதை தட்டினேங்கிற?
இவன் மொழியே சரியில்லையே. என்ன பண்றத உள்ள?
யா
நீ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
நான் தான் என்ன பண்றதுன்னு பார்த்தனே.
பாத்தியா? என்ன பார்த்த?
சின்ன பசங்க கூட உள்ள பப்ஜி தானே விளையாடிட்டு இருக்க.
ஆ, பப்ஜி தான் விளையாடிருந்தேன்.
ஏண்டா எருமக்கடா வயசாவது, காலேஜ் தானே படிக்கிற, எத்தனை அரியர் வச்சிருக்க? சனியனே, வீட்டுக்கு வந்து ஏதாவது படிச்சு கிளியர் பண்ணுவோன்னு அறிவில்ல. சி போ, திருந்தாத ஜென்மமே.
பேபி, நல்லா வேலை. நீ நானும் வீடியோ காலில் பேசினது அவ கேட்கவே இல்லை. கேட்டிருந்தா டார் ஆயிருக்கும். நான் என்ன பண்றேன், எங்க அம்மா ரூம்ல இருந்து வீடியோ கால் பண்றேன், சரியா? Wait wait, I go, wait.
Light யார் போட்டா? டேய் ஏண்டா காலங்காத்தால லைட்டை போட்டு உயிரை வாங்குற சனியனே? ஆஃப் பண்றா லைட்டை.
ஏய், செருப்பு பிஞ்சு போயிடும். உனக்கு 9 மணிக்கு ஆஃபீஸு, ஜாலியாக போயிடுவேன். எனக்கு அப்படியா 6 மணிக்கு இன்ஜினியரிங் காலேஜ் போனோம்.
என்ன தாண்டா பண்ணுவ? ச்சே. ஏய் யார் டவல் அது?
ஏய், அம்மா டவலு துவைக்கல, அதான் உன் எத்துக்கினேன்.
ஏய் ஏன் டவல்? யாரு கேட்டா டவல் எடுத்தா? குடுறா.
ஏய் ஏய் உரி, ஏய் ஏய் உரின்னு சொல்றேன்ல.
ஏய் குடுறா டவல. ஏய் குடுறா, இது ஏன் டவல்ரா, செருப்பு பிஞ்சிரும். காலங்காத்தால ஏன் எல்லா லைட்டையும் போட்டு உயிரை வாங்குற? இதுல என் டவலை வேற எடுத்து யூஸ் பண்றான் புறம்போக்கு நாய். எங்கேயாவது போய் தொலை, நீ படிச்சுக்கலான்னு யாராலுதான்? எப்பவுமே இந்த இடம் சமந்தாக்கு தான்.
எப்பவுமே இந்த இடம் இவங்களுக்கு தான். ஏய் மூதேவி, போஸ்டர் திருப்புடி. செத்தாலும் சிலுக்கு சிலுக்கு தாண்டி.
எப்பவுமே இந்த இடம் ஒரு ஸ்ட்ராங் போல்ட் இண்டிபெண்டன்ட் உமன் சமந்தாக்கு தான்.
அதான் இவங்க இருக்காங்களே, எதுக்கு இவங்க?
ஐயோ சமந்தா, சமந்தாக்கு தான், சமந்தாக்கு தான்ன்றல, சமந்தாக்கு தான் சொல்றல.
What beautiful woman. ஏய், சிலுக்குதா சிலுக்கு தான் சொல்றேன்ல, சிலுக்கு தான் சொல்றேன்ல. ஓ, அடிக்கிறியா? அடி வாடி, உனக்கு சாவடா, நீ ஸ்மாக்கு தண்டி போடு.
ஐயோ அம்மா அம்மா அடிக்கிறாமா, அம்மா
சாவு நாய சாவு.
குத்திட்டா, சாவுடா.
அம்மா, சாரி சிலுக் சுமிதா.
ஏய் தருதலைங்களா, எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
பாருமா என்ன பண்ணி வச்சிருக்கா செவரு ஃபுல்லான்னு.
பாருமா, இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாருமா.
என்னடி ஒரே பொம்பளை பிள்ளைங்க போட்டோ ஒட்டி வச்சிருக்க?
மா, இவங்கெல்லாம் பொம்பளை புள்ளைங்க இல்லம்மா, இவங்க தான் அந்த கொரியன் பாய்ஸ். கொஞ்சம் லைட்டா தாடி மீச இல்லாதனால அப்படி தெரிவாங்க. கியூட்டிஸ் மம்மி. மா பாருமா அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு.
டேய், நீ என்னடா ஹீரோயினிங்க போட்டோ ஒட்டி வச்சிருக்க?
மா, they are my evergreen queens மா.
எவர் கிரீன் குயின்ஸா? சை மா, நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்னடி உன் தம்பி இப்படி ஹீரோயின் போட்டோஸ் எல்லாம் ஒட்டி வச்சிருக்கான்னு என்ன அசிங்கமா நினைக்க மாட்டாங்க?
அவனுங்க தாண்டி பொறுக்கி மாதிரி இருக்காங்க, பொடி பொறுக்கி.
பொறுக்கியா?
ஏய் ஏய் அடி ஏன் மேல கைக்கிறியா?
டேய், நான் உன் குயின்ஸ பத்தி பேச வேண்டாம். நீ என் கொரியன் பாய்ஸ பத்தி பேசுனா நான் உன் குயின்ஸ பத்தி கண்டிப்பா பேச வேண்டாம்.
ஏய் டச் பண்ணாத என்ன. ஏய்
ஏய்,
என்ன சைலண்ட் மம்மி வயலண்ட் ஆயிட்டா?
10 நிமிஷத்துக்குள்ள நான் திரும்ப வருவேன். இந்த கன்றாவியெல்லாம் பிச்சு போட்டு அமைதியா உட்காரணும். நம்ம இருக்கிறது வாடகை வீடு, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒப்பனா காசு கொடுப்பான்.
Valid point. என்ன திடீர்னு இவ கரெக்டா பேசுறா?
தருதலைங்களா, உங்களை எல்லாம் பெத்திருக்கேன் பாரு, ஒரு பெத்த ஆத்தா போட்டோ ஒட்ட தெரியல. சீ.
ஹோ, broom stick on my part of the bed.
உன்னை நெஞ்சில பச்சை குத்திக்கிறேன்.
C.
ஏய் அடி, உன்னை சாவச்சிருவேன் போடி.
ஆ பாருமா, அடிக்க வேணாம்.